நமக்கு வந்து ஐலண்ட் கிச்சன் புதுசாக ஒரு ஸ்டவ் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது அதை இனிப்போட உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. முதல் முறையாக நான் பற்ற வைக்கிறது. பெருசோ சின்னதோ நமக்கு ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு அப்படின்னா பாருங்களேன், அதில் இருக்கிற சந்தோஷமே வேற.
நல்லா இன்னும் ஆற ஆற உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா கெட்டி ஆயிரும். சாப்பிட சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
பாருங்க, இந்த ஸ்டவ்வோட பெனிஃபிட் என்ன, யூசேஜ் என்ன, அப்புறம் ஐலண்ட் கிச்சன் எப்படி செஞ்சோம், இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இதுக்குள்ளே ஸ்டவ்வெல்லாம் வைக்கணும் இல்லையா, கேஸ் ஸ்டவ்லாம் வைக்கணும் இல்லையா, சிலிண்டர்லாம் வைக்கணும், அதுக்கப்புறம் எனக்கு வீடியோவுக்கு தேவையான பாத்திரத்தெல்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கிறது, இதுக்காக நான் எப்படி வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ப்ரீஃபான வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து இந்த புது ஐலண்ட் கிச்சனையும் புது ஸ்டவ்வையும் வச்சுட்டு ஒரு திருவாதிரை களி பிகினர்ஸ் கூட easy ஆக செய்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக வர மாதிரி உப்புமா மாதிரி போகாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
முதல் முறையாக நான் பற்ற வைக்கிறது. நல்லா அனல் சூப்பராக வருது. இப்போ திருவாதிரை களி எப்படி செய்யலாம் பார்ப்போம். இந்த அடுப்பில் பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பொன்னி பச்சரிசி. இதை வந்து கழுவிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை கழுவிடுவோம். ஏன்னா கழுவிட்டு நம்ம செய்யும் போது இது சுத்தமாகவும் இருக்கும். ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதை அப்படியே டைரெக்டாக போட்டு நம்ம வறுத்துடலாம் ஃபஸ்ட்டு இந்த அரிசியை. பாருங்க, இதை நல்லா வடிச்சாச்சு. இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். கால் கிலோ அளவுக்கு பச்சரிசிக்கு இந்த டேபிள் ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம் பாசிப்பருப்பு.
இப்போ இதையுமே நல்லா கழுவிடலாம். பாருங்க, இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பாசிப்பருப்பையுமே இதிலேயே போட்டு வச்சிடலாம். இதுவுமே நல்லா வடியட்டும், தண்ணி வடியட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த தண்ணியுமே வடிஞ்சிருச்சு இல்லையா, அந்த பாசிப்பருப்பையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஈரமாக போட்டோம், நல்லா ட்ரை ஆகிடுது பாருங்கள். நல்லா பொரியிற சத்தம் கேட்கும். நல்லா கொஞ்சம் நல்லா சூடு ஆயிடுச்சு. இப்போ வந்து அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பருப்பும் பாருங்கள் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், இதுலேயே வாசனைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஏழு ஏழு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையுமே இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே வேணால் உங்களுக்கு சுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். ஏன்னா வந்து சுக்கு போடும்போது இந்த பாசிப்பருப்பில் இருக்க வாய்வு தன்மையை வந்து எடுத்துரும். அதுக்காக நம்ம சுக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். ரவை பதத்துக்கு இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், திருவாதிரை களி செய்யறதுக்கு நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் தண்ணி எடுக்கணும் எல்லாம் அப்படியே கரெக்டாக சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த டம்ளரில் தான் பச்சரிசி எடுத்தேன். தலை தட்டி எடுத்துட்டோம். இப்போ ஒரு கப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு கப் அளவுக்கு தண்ணி, பாசிப்பருப்புக்கு அளவு எடுக்காதீங்க, ஆறு கப் அளவுக்கு அரிசிக்கு மட்டும் அளவு எடுத்துக்கலாம். ஆறு கப் எடுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணியை இதில் ஊற்ற போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பாகு எடுக்கிறதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அரிசியும் பாசிப்பருப்பையும் கலந்துட்டு இதில் ஊற்றிக்குவோம். அப்போ உங்களுக்கு வந்து என்னாகும், கட்டி பிடிக்காமல் கிளறதுக்கு ரொம்ப easy ஆக இருக்கும். இப்போ இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை வந்து இதிலே போட்டு வறுத்தரலாம்.
பாருங்க, இதை வந்து நல்லா வறுத்தரலாம். வறுத்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இதிலே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது உலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பாகு காய்ச்சறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே நம்ம ரெண்டு கப் அளவுக்கு, எதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். நாட்டு சக்கரை வாங்கினீங்கன்னா கூட தூசி இருக்காது. வெல்லம் வாங்கும் போது அதில் எப்படியா இருந்தாலும் மண், கல், தூசி எல்லாமே இருக்கும். அதனால் இந்த மாதிரி காய்ச்சிட்டு போட்டுக்கோங்க. மெஷர்மெண்ட்டில் தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சுட்டோம்னா சரியாக இருக்கும். அதனால் இதையும் நல்லா காய்ச்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த அரிசி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். இப்போ இந்த ரவை பதத்துக்கு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது நல்ல ரவை பதத்துக்கு பல்ஸில் போட்டு எடுத்துட்டோம். எதுக்காக அப்படின்னா இது வந்து நமக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக. பாருங்க, ஈரப்பதத்தோடு போடும் போது நமக்கு வந்து கட்டி பிடிக்காது. இப்போ பாருங்கள், உலையும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ லேசாக மூடி வைக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஒரு வாட்டி கலந்து விடுவோம். பாருங்க, கட்டியே இல்லாமல் நல்லா வந்துருச்சு. பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. பாருங்க, நல்லா வந்து பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வெள்ளைப்பாகு இதில் சேர்க்கணும். முக்கால் பதம் அளவுக்கு இதுலேயே வெந்துடும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த சைடு வந்து வெள்ளைப்பாகும் நல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
மீதி வேகிறது இந்த வெள்ளை தண்ணியிலே வேகட்டும். அப்போ தான் இந்த அரிசிக்குள்ளெல்லாம் நல்லா வெல்லத்தோட இனிப்பு வந்து நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ தண்ணி இருக்கேன்னு கவலைப்பட வேணாம். மீதி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது நல்லா கெட்டியாயிரும். லேசாக அந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
பாருங்க, இப்போ வந்து இந்த திருவாதிரை களிக்கு நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நெய் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். ஐலண்ட் கிச்சன் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம சுற்றி சுற்றி சமைக்கலாம். நாலு அடுப்புலேயும் நாலு பக்கம் வந்து வந்து சமைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நம்ம இந்த ஐலண்ட் கிச்சனோட என்ன சொல்கிறது பெனிஃபிட் இல்லையா கார்த்தி? இல்லைன்னா இந்த சைடில் வந்து என்ன சமைக்க முடியாது, அங்கேருந்து எட்டிக்கிட்டு சமைப்போம், சூடு வச்சுக்குவோம் இல்லை. உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது சமைக்கும் போது. எல்லா ஸ்டவ்வையுமே நல்லா யூஸ் பண்ணலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போது நம்ம வந்து இது பார்த்துடலாம் எப்படி வெந்திருக்கு பாருங்க. நல்லா எவ்வளோ தண்ணி இருந்தது எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்க, ஜம்முன்னு திருவாதிரை களி ரெடி. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இனிமேல் திருவாதிரை களி செய்ய தெரியாதுன்னு யாருமே சொல்ல வேண்டாம். அந்த அளவுக்கு நல்ல easy ஆகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் செஞ்சாச்சு. பாருங்க, திருவாதிரை களி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா மென்று சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்க, உங்களுடைய திருவாதிரை களி இந்த வருஷம் சூப்பராக வந்தது, நான் சொன்ன மாதிரி செஞ்சதுனால நல்லா இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க பாராட்டினாங்க அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.